ஆகவே இந்த நீமோகாக்கல் நிமோனியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கொடிய நோயிலிருந்து விடுபடுவதற்கு ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கும் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கும் அதிகமாக தாக்கும். ரெண்டு நாட்களுக்கு மேலாக இருமல், சளி, ஜுரம் ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு இருந்தால் பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் ஜெயராமன். இந்த எபிசோடில் நம்ம வந்து நுரையீரல் நோய் தொற்று நிமோனியாவை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நிமோனியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நுரையீரல் நோய் தாக்கம், முக்கியமாக நுண்ணுயிர் நோய்க்கிருமிகளான வைரஸ் நோய் தொற்று மற்றும் பாக்டீரியா நோய் தொற்று மற்றும் பூஞ்சை காளான் அப்படிங்கிற நோய் தொற்று. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நீமோகாக்கல் நிமோனியா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால வரக்கூடிய பரவலாக காணப்படக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அக்வைர்ட் நிமோனியா. இந்த நிமோனியா முக்கியமாக யாரெல்லாம் தாக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கும் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கும் அதிகமாக தாக்கும். ஏனென்றால் இந்த இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருந்தால் இது தாக்க தாக்கம் ஏற்படும். இந்த ஐம்பது வயதுக்கு மேலே இந்த நிமோனியா வராமல் இருப்பதற்கு நமக்கு வந்து நிமோனியா தடுப்பூசி இது உள்ளது. இது வந்து ஒன்ஸ் அ லைஃப், ஆயுசுக்கு ஒரு முறை அந்த தடுப்பூசி எடுத்துக்கொண்டால் இந்த நீமோகாக்கல் நிமோனியா என்று சொல்லப்படுகின்ற இந்த வியாதியானது வரவே வராது. ஏன்னா ஐம்பது வயதுக்கு மேலே இந்த நிமோனியா வந்துவிட்டால் ஒரு பாதி பேருக்கு மேலாக உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த நீமோகாக்கல் நிமோனியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கொடிய நோயிலிருந்து விடுபடுவதற்கு தடுப்பூசிகள், தடுப்பு முறைகள், எண்ணற்ற முறைகள் உள்ளது. ஏதாவது ஒரு ஆரம்ப தொந்தரவு இருந்தால் ரெண்டு நாட்களுக்கு மேலாக இருமல், சளி, ஜுரம் ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளது இருந்தால் உடனே மருத்துவ ஆலோசனை பெற்று இது நிமோனியாவா இல்லையா என்று உறுதி செய்து அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இது வந்து ஃபுல்லி நமக்கு க்யூர் ஆயிரும். ஏன்னா நிமோனியா பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து தடுக்கக்கூடிய குணமாகக்கூடிய வியாதி. ஆகவே நுரையீரல் நோய் தடுப்பூசிகள் நிமோனியாவுக்கு ஒன்ஸ் அ லைஃப், ஆயுசுக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் வந்து சுகாதாரம், சுற்றுப்புற சுகாதாரம், முகக்கவசம் அணிந்து கொண்டால் போதுமானது. இம்யூனிட்டி, நம்ம உடல் எதிர்ப்பு திறன் நல்லாக இருப்பதற்கு புரத உணவுகள் நல்லாக மேற்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சிகள் நுரையீரல் நன்றாக இருப்பதற்கு நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி பண்ணும் பட்சத்தில் இந்த நுரையீரல் நல்லா வலுவடைந்து நிமோனியா வராமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நோய் நிமோனியா தாக்கம், அதாவது முதியவர்களுக்கு தாக்கினால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நலம் பற்றிய இன்னொரு தலைப்புடன் நாம் விவாதிக்க இருக்கிறோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.